ஹாய் ஹலோ அனைவருக்கும் ஒரு இனிய அழகான வணக்கம். இது உங்கள் Padicha Tamizhan. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எல்லாம் ரொம்ப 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 ஹாப்பியா இருப்பீங்க நம்புறேன். ஏன்னா நியூ இயர் ஸ்டார்ட் ஆகுது, பல ரிசோல்யூஷன் எடுத்திருப்பீங்க. இது ரிசோல்யூஷன் பண்ண முடியுமான்னு ஒன்றும் சில பேர்லாம் திங்கிங்ல இருப்பீங்க, இன்க்ளூடிங் மீ ஆல்சோ. நானும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரிசோல்யூஷன் எடுக்கலாமா வேணாமான்னு ஒரு திங்கிங் இது. பட் ஆனால் ஒரே ஒரு ரிசோல்யூஷன் ஹெவியாக எடுத்திருக்கிறேன். அது என்னன்றதை நான் ஃபியூச்சரில் சொல்றேன். பட் அந்த மாதிரி ஒரு ரிசோல்யூஷன் எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் சஜஷன் சொல்றேன். இப்போ நீங்கள் ஒரு ரிசோல்யூஷன் ஒன்று எடுத்தீங்கன்னா அதை வந்து நம்மளால பண்ண முடியுமான்றதை விட கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணுன்ற ஒரு முடிவோட ஒரு ரிசோல்யூஷன் எடுங்க. அப்பதான் வந்து வெற்றி பாதைக்கு உங்களை கொண்டு போவோம். சரி ஓகே, நம்ம ரொம்ப இது பண்ணாம இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரிவ்யூ பத்தி நம்ம பேச போறோம். ஒரு தமிழில் பார்த்தே வந்திருப்பீங்க. நான் அது என்னென்ன சொல்றேன் அதுக்கு வந்து நம்ம சேனல் யாரை புதுசா பாக்குறீங்கன்னா என் பேர் தான் விக்னேஷ். நம்ம சேனல் முக்கியமா பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு from the starting to ending வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க. அப்புறம் உங்களுக்கு என்னன்றது கரெக்டாக வந்துட்டு ஒரு ஸ்டோரி மாதிரி உங்களுக்கு கொண்டு போயிடுறேன். ரிவ்யூ தான், பட் ஒரு ஸ்டோரி மாதிரி கொண்டு போயிடுறேன். நான் வந்து எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 1 year 2 or 3 months முன்னாடி, எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, இந்த டேட்டில் நான் வந்துட்டு லைவ் பியூர் அந்த பிராண்டோடைய இந்த க்ளோ சம்திங் அந்த இது வாங்கியிருந்தேன், water purifier வாங்கியிருந்தேன். ஏன் இடம் பார்த்தா என்னோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, ஓகேவா? ஸோ எதுக்காக நான் அதை வாங்கிட்டு தான் அது கூட பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வீட்டில் வந்து நார்மலாக நாங்கள் வந்துட்டு கவர்மெண்ட் எங்களுக்கு வந்து முனிசிபல் வாட்டர் ஒன்று வரும், அது வந்துட்டு வரும் வீட்டுக்கு வரும். ஸோ நாங்கள் அதை பிடிக்கிறப்போ ஒரு கட்டத்தில், அதாவது 1 இயர் பிஃபோர் நான் சொல்றது இதெல்லாம் நல்லா இருந்தது ஒரு கட்டத்தில். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சால்ட்டியாக இருந்தது. சீரியஸாகவே டிடிஎஸ் வந்துட்டு வேற லெவல். டிடிஎஸோட இது வந்து டிடிஎஸ் பார்த்தா டிடிஎஸ் என்னன்னா நம்மளுடைய வாட்டர் கண்டென்ட்ல மினரல்ஸ் அதிகமாக இருக்கோ இல்லையோ, இந்த சால்ட்டி அதிகமாக இருக்கும்னா அந்த கண்டென்ட்டை வந்துட்டு வேரி பண்ற டிடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா வந்து அந்த டைம்ல வந்து ரொம்ப ரொம்ப நான் குடிக்கிற தண்ணியில பார்த்தீங்கன்னா ரொம்ப சால்ட்டியாக இருந்தது. அந்த மாதிரி தண்ணி நம்ம குடிக்கிறப்ப நிறைய நமக்கு ஃபியூச்சரில் ப்ராப்ளம் வரும். அதுக்கான சைடு எஃபெக்ட் நம்ம டிடிஎஸ், அதாவது சால்ட்டி வாட்டர் நம்ம அதிகமாக குடிக்கக்கூடாது, ஓகேவா? அந்த ஒரு தாட் மட்டும் நான் வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து நம்மளுடைய கிட்னி ஸ்டோனா மாறலாம், சம்திங் நிறைய இஷ்யூஸ் வரலாம், ஓகேவா? ஸோ அதெல்லாம் நான் வந்து என்ன பண்ண பார்த்தீங்கன்னா தண்ணி டேஸ்ட்டே இல்லை. ஸோ அப்புறம் பார்த்தா ஆன்லைனில் அந்த டைமில் நான் பார்க்குறப்ப, அதாவது நான் சொல்றது வந்து 1 இயர் பிஃபோர், அப்போ நான் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதெல்லாம் பார்க்குறப்ப ஓகே இது எனக்கு ப்ரைஸ் கம்மியாக இருந்தது இந்த பிராண்ட், ஓகேவா? இந்த லைவ் பியூர்ன்ற பிராண்ட் எனக்கு ப்ரைஸ் கம்மியாக ஒரு 6,000 to 7,000 கொடுத்து தான் எனக்கு இருந்தது, ஓகேவா? பட் அதுக்கு முன்னாடி இப்போவே சொல்லிடுறேன், நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இதை பார்த்துட்டு வாங்கணும்னு நினைக்காதீங்க. இந்த பார்த்துட்டு இந்த ரிவ்யூ பார்த்துட்டு இந்த பிராண்டை வாங்கணுமா வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க ஏரியாவுக்கு, அதாவது உங்க பிளேஸ் இருக்குல்ல, சென்னையோ சரி, நீங்க எந்த லொக்கேஷன்ல பார்க்குறீங்க, உங்க சுற்று வட்டார ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்க ஒவ்வொரு லெவல்லையும் ஒவ்வொரு ஏரியாலையும் வாட்டர் லெவல், வாட்டர் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் லெவல் வந்து மாறிட்டே இருக்கும். அந்த தண்ணி எப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வாங்குங்க, ஓகேவா? உங்க இதில் பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் லெவல் கம்மியாக இருக்கும், பட் ஆனால் உங்களுக்கு மினரல் வாட்டர் மாதிரி குடிக்கணும்னா அதுக்கு வேற பிராண்ட் இருக்குது, ஓகேவா? என்ன மாதிரி. பட் நான் லைவ் பியூர் வாங்கினதுக்கான ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு டிடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப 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 அதிகமாக, அதாவது 900 ப்ளஸ் இருந்தது. ஸோ அதனால யோசிச்சு பார்த்தேன், அதுக்கு இந்த பிராண்ட்ல இந்த இது ஸ்பெசிஃபிகேஷனுக்கு எனக்கு இந்த ஏரியாவுக்கு, அதாவது என் வீட்டுக்கு கரெக்டாக இருக்குன்றா நான் அந்த தண்ணியை வாங்கினேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓகே. அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு 1 இயர் வாரண்டி அந்த இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த வாரண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம உள்ள ஒரு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. அந்த லைஃப் பியூரோட மொபைல் அப்ளிகேஷனுக்கு அந்த அப்ளிகேஷனில் நீங்கள் போயிட்டு வந்து சர்வீஸ் எப்பப்போ தேவையோ அப்பப்போ மாற்றிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு வாரண்டி அது ஓகேவா? அதாவது ஃப்ரீ சர்வீஸ் 1 இயருக்கு ஃப்ரீ சர்வீஸ் மீன்ஸ் க்ளீன் பண்ணி போடுவாங்க. ரெண்டாவது வாரண்டி என்ன பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு ஃபில்டர் இருக்கும், ஓகே, அது ஒரு ஃபில்டர். பட் இன்பில்டாவே அந்த ஆர்ஓ வாட்டர் லைஃப் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 3 ஃபில்டர் இருக்கும். ஸோ அதுவும் நீங்கள் வந்துட்டு சேஞ்ச் பண்ணலாம். இன்கேஸ் வந்துட்டு நீங்கள் என்னன்னா நீங்கள் வந்துட்டு சர்வீஸ் பண்ணியோ வாட்டர் வந்துட்டு உங்களுக்கு வந்து டேஸ்ட்டாக இல்லை, திருப்பி சால்ட்டியாக இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு வித் வாரண்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கிளைம் பண்ணி நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணலாம். ஏன்னா உள்ள பார்த்தீங்கன்னா 3 ஃபில்டர்ஸ் இருக்கும், அந்த 3 ஃபில்டர்ஸும் போயிருக்கும், ஓகேவா? இது சரி, ஓகே. ஸோ இந்த 1 இயர் வாரண்டிக்காக நான் வந்து வாங்கினேன். ஆனால் நான் சர்வீஸ் மட்டும் தான் பண்ணேன். நான் எந்த ஒரு வாரண்டியை கிளைம் பண்ணேன்னா எனக்கு அந்த ஆஃப்டர் இந்த 1 இயர் பார்த்தா நல்லாவே தண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக, டேஸ்ட் மீன்ஸ் நம்ம எப்பவுமே ஆர்ஓ வாட்டர் குடிப்போம். மினரல் வாட்டர் வேறு, ஆர்ஓ வாட்டர் வேறு. ஆர்ஓ வாட்டர்ன்றது எல்லாத்தையுமே நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிட்டு ஒரே ஒரு வாட்டர் மட்டும் தான் உங்களுக்கு கொடுக்கும், ஓகேவா? மினரல் வாட்டர்ன்றது நம்ம பிரைவேட் கம்பெனிஸ்ல பாட்டில் விற்க தெரியுமா, அதில் பார்த்தோன்னா வந்துட்டு தண்ணி அதே மாதிரி வெறும் ஆர்ஓ வாட்டர் ப்ளஸ் அது கூட எக்ஸ்ட்ரா மினரல்ஸ் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் விஷயமே, ஓகேவா? ஸோ நாங்கள் வந்து ஆர்ஓ வாட்டர் நாங்கள் பிளான் பண்ணோம், அதே மாதிரி வாங்கிட்டு 1 இயர் சூப்பராக போயிட்டு இருந்தது. ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு அந்த சர்வீஸ் முடிகிறப்ப எனக்கு வந்து இஷ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு தண்ணி வந்து சுத்தமாக டேஸ்டே இல்லை, ஃபுல்லாக சால்ட்டு, என்ன பண்ணுறது தெரியல. அப்போதான் எனக்கு ஒரு கால் வந்துச்சு. என்ன பார்த்தீங்கன்னா வந்துட்டு லைஃப் இருந்து எனக்கு ஒரு கால் வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு சர்வீஸ் நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், நீங்கள் வந்து 1 மந்த் 1 இயர்க்குனா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு 4000 கட்டுற மாதிரி இருக்கும், 2 இயர்ஸ்க்குனா வந்துட்டு 7000 கட்டுற மாதிரி இருக்கும். நாங்கள் எனக்கு தோணுச்சு ஓகே பரவாயில்ல 7, ஏன்னா ஃபில்டர் ஏன்னா நம்ம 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 கரெக்டாக நம்ம டெக்னிக்கலாக நம்ம யோசிச்சு பார்த்தா, லாஜிக்கலாக நம்ம யோசிச்சு பார்த்தா தெரியும், எப்பவுமே அந்த சர்வீஸ் அது பண்ணிட்டே இருக்கணும், ஓகேவா? இப்போ நம்ம வெளியே வந்து பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, காசு அதிகமாகும், உள்ள ஏதாவது உள்ள மிஷின் போயிடுச்சுனாலும் நம்ம வந்து வெளியே பண்ணுறோம் பே பண்ணோம். அதுக்கு நம்ம அந்த டீமோட இதுவே நம்ம போட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்ன்றது நான் வந்து 7000 கிட்ட நான் கட்டினேன். 7294 கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் வாரண்டி கட்டினேன். வாரண்டி கட்டினா அடுத்த நெக்ஸ்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நமக்கு ஆள் வந்துட்டாங்க. ஆள் வந்துட்டு செக் பண்ணி பார்த்தாங்க, ஃபுல்லாகவே செக் பண்ணிட்டு உள்ள வந்துட்டு அந்த ஆர்ஓ இது போயிடுச்சு, ஃபில்டர் போயிடுச்சுட்டாங்க. ஸோ ஃபில்டர் போனதால நீங்கள் நாங்களே உங்களுக்கு வாரண்டி நீங்கள் உங்களுக்கு இருக்குது, ஸோ அதெல்லாம் மாற்றி கொடுக்குறாங்க. உண்மையாக சீரியஸாக சொல்ல போனால் அது வந்துட்டு சொன்ன புரிஞ்சுக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நமக்கு ஒரு அர்ஜென்ட்டு, என்ன நாங்கள் ஆல்ரெடி ஒரு 1 மந்த்தாகவே
முடியல, முடியல.
நீங்கள் அதை ஃபீல் பண்ணுற மாதிரி, ஏய் இவன் நல்லாவே இருக்க மாட்டாங்க, என்ன ஆச்சு தெரியல, டாமி டக்கு டக்குன்னு வீடியோ எடுத்து டக்குன்னு தொங்கிடுச்சு, திரும்பி வீடியோ எடுக்கிற டக்குன்னு தொங்கிடுச்சு, என்னன்னு தெரியல. சீரியஸாவே அது ரொம்ப வந்து டேய் கஷ்டப்பட்டு 11,000 கொடுத்து வாங்கிக்கிறாங்க, இது என்ன ஆச்சுன்னு தெரியல. பட் பரவாயில்ல, என்னன்னு செக் பண்ணுவோம். ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம தள்ளப்பட்டோம். பட் பரவாயில்ல, கண்டென்ட் முக்கியம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம வீடியோ வந்துட்டு ஸ்டாப் பண்ணக்கூடாது, அந்த ஒரு மோட்டிவோட இருக்கிறேன் நான். சரி ஓகே, இதுதாங்க அந்த மாதிரி எக்ஸ்டெண்டாக நான் ஒரு வாரண்டி போட்டேன். அந்த வாரண்டி நான் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த மாதிரி 3 இது மாற்றி கொடுத்துட்டாங்க. அந்த 3 ஃபில்டரும் வந்துட்டு எனக்கு சூப்பராக மாற்றி கொடுத்துட்டாங்க. அண்ட் அந்த வாரண்டி போட்டதை எனக்கு என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, எனக்கு எப்பப்பெல்லாம் சர்வீஸ் தேவையோ அப்பப்பெல்லாம் ஒரு ஆப்ல வந்து ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் கொடுத்தா போதும், கொடுத்து ஒரு 24 இல்லைன்னா 48 ஹவர்ஸ் வந்துட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து நல்லா இருக்குது. எனக்கு வந்துட்டு உண்மை சொல்ல தண்ணி வந்து ரொம்ப டேஸ்ட் தாங்க இருக்குது. நான் வந்துட்டு ஏன்னா வீட்டில் ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க. இது வந்து லைஃப் பியூருக்கு எந்த ஒரு ப்ரொமோஷனுமே இல்லை. பட் இப்போவும் சொல்றேன், நீங்க லைஃப் பியூர் இல்லை, நீங்க எந்த பிராண்ட் வாங்குறதுக்கு முன்னாடி உங்க வாட்டர், உங்க வீட்டில் இருக்கிற தண்ணியை வந்துட்டு டெஸ்ட் பண்ணி பாருங்க. சப்போஸ் அந்த டெஸ்டிங்ல எனக்கு தெரியாது, அப்படி இப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தாட் வந்துச்சுன்னா உங்க பக்கத்து வீடுல, எதிர் வீடு, அந்த சரௌண்டிங்ஸ்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, ஓகேவா? அவங்க ஏன்னா அவங்க வீட்டுல கண்டிப்பா யாரும் இப்ப நிறைய பேர் வீட்டுல இந்த ஆர்ஓ வாட்டர் அந்த ஃபில்ட்ரேஷன் இது வந்துச்சு, ஓகே. ஸோ அந்த மாதிரி டைம்ல நீங்க வந்துட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு அவங்க வீட்டுல என்ன இருக்கோ மேபி அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், அதை வச்சு வாங்குங்க. பட் ஒன்னொன்னு சொல்றேன், இது எது வாங்கலாம் அப்படின்லாம் இல்லை, ஓகேவா? இப்போ நீங்க எது வாங்கினாலுமே அந்த வாரண்டின்றது இம்பார்ட்டன்ட். அந்த வாரண்டியை படிச்சு பார்த்துட்டு தான் வாங்கணும். நான் சொல்ற லைஃப் பியூருக்காக நீங்க லைஃப் பியூர் வாங்கணும்னு அவசியம் இல்லை, நிறைய பிராண்ட்லாம் இருக்குது, ஓகேவா? அதெல்லாம் வாரண்டின்றது இம்பார்ட்டன்ட். ஏன்னா சில இடத்துல எப்படி தான் பண்ணுவாங்க தெரியுமா, ஃபேக்காக பண்ணுவோம்னா சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க, சர்வீஸ் எல்லாம் தொடச்சு கொடுத்துட்டு க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க, நமக்கு அந்த வாரண்டி இது இல்லை. பட் பேமெண்ட் கேட்பாங்க. எதுக்கு பேமெண்ட்னா, சார் நான் அங்கிருந்து டிராவலிங் பண்ணி நான் இங்கே வரேன், ஸோ அதுக்கு நீங்க எனக்கு வந்து அலவன்ஸ் தரணும் சார் அப்படின்னு நம்மள்ட்ட வாங்கிடுவாங்க, 100 ரூபா 150. ஸோ இப்படி எல்லாமே இருக்குது. ஸோ அதனால சொல்ல வரேன், நீங்க எது வந்தாலும் பார்த்து தெரிஞ்சுட்டு படிச்சு பார்த்துட்டு வாங்க சொல்லிட்டு அதுதான் இந்த வீடியோவோட முக்கியமான தாட்டு. அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்துட்டு ஒரு ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு விஷயம் தெரியணும், இந்த மாதிரி இந்த பிராண்ட்ல வாங்குறதுன்றத விட எப்படி வந்துட்டு ஒரு ஆர்ஓ வாட்டர் வந்து ஃபில்ட்ரேஷன் வந்து எப்படி நம்ம வந்துட்டு வாங்கலாம், எதை வச்சு பேஸ் பண்ணி வாங்கலான்றதுக்கான ஒரு வீடியோ. ப்ளஸ் இந்த லைஃப் பியூரோட ரிவ்யூ தான் சொன்னேன். நான் கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா 1 year 7 1 year 3 or 4 months ஆகுது. எனக்கு இந்த பிராண்ட்ல இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. என்ன ஒன்று வாரண்டி தான் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி ஏசிஎம்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கான்ட்ராக்ட் பீரியட் மாதிரி இருக்குது. நிறைய இது நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் ஆனால் என்ன கேட்டால் எந்த தண்ணி பெட்டர்னு கேட்டால் நான் உண்மையை சொல்ல பார்த்தோன்னா வந்துட்டு அந்த சால்ட்டி மட்டும் இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய அந்த வீட்டில் ஒரு தண்ணி பெட்ரு. அந்த சால்ட்டி கண்டென்ட் வந்ததால தாங்க நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஆர்ஓ வாட்டர் வாங்கணும். ஆனால் நம்ம குடிக்கிற தண்ணியில் சத்து இருக்கான்னு கேட்டால் சத்துலாம் இல்லைன்னு நினைக்கிறாங்க, மினரல்ஸ் எதுவுமே இல்லை. ஏன்னா நான் பார்த்தா வெறும் மினரல் வாட்டர் சப்புன்னு சப்புன்னு மீன்ஸ் நார்மலாக கடையில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் அது எனக்கு நல்லாவே தெரியல அந்த மினரல் வாட்டர் இல்லைன்ட்டு. பட் நீங்க இன்னொன்று விஷயம் பண்ணலாம், எக்ஸ்ட்ரா மினரல்ஸ் நீங்க அதை ஆட் பண்ற மாதிரி சில இதெல்லாம் எதுக்கு பார்த்தேன் நான். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தேவைன்னா அதையும் நீங்க பண்ணலாம். பட் எல்லாமே வந்துட்டு மணி பேஸ் பண்ணி தான் வந்துட்டு, மணி பேஸ் பண்ணி மீன்ஸ் அமௌண்ட் ஏறு. இப்போ நான் 6,000 7,000க்கு எனக்கு வந்து ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர்ஸே கிடச்சிது. மேபி நீங்கள் 12,000 15,000 20,000 நீங்கள் இது பண்ணுறப்ப மேபி மினரல் வாட்டருக்கான ஃபில்டர்ஸும் கிடைக்கலாம், கிடைக்குது, இருக்கு, ஓகேவா? அதை நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க, ஓகேவா? நான் நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் வந்து விஜய் சித்துவோட இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு 3 வீக்ஸாக நான் பார்த்துட்டு வரேன் அவர் சேனலை. ஸோ அந்த சேனலை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவரோட பிளாக்ஸ் ரொம்ப பிடிச்சது. இப்போ நானும் அவரோட ஃபேன் ஆகிட்டேன். இல்லை இன்னொரு இன்ட்ரெஸ்டான விஷயம்னா, லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருப்பாரு, கொல்கட்டா சீரிஸ்ன்ட்டு ஒன்று போட்டிருப்பாரு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு கிளாம் சாம்ன்ட்டு ஒரு பொண்ணு நினைக்கிறேன், அந்த பொண்ணு பேர்ல அந்த யூடியூப் சேனல் ஐடி. ஸோ அவங்க வந்துட்டு அந்த இதை பற்றி லைட்டாக வந்து அந்த வீடியோவில் தலை காட்டுறதுக்கே வந்துட்டு செம சப்ஸ்கிரைபர், அதாவது ஒரு கமெண்ட்ல பார்த்தா அந்த பொண்ணுக்கு வந்து 1.2K சப்ஸ்கிரைபரா இருந்திருக்கு. பட் ஆஃப்டர் விஜய் சித்துவோட என்ட்ரிக்கு அப்புறம் அந்த இப்போ கரண்ட்ல பார்த்தா 55K subscribers அந்த கிளாம் சாம் அந்த கேர்ளுக்கு கிடைச்சிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் சீரியஸாவே. ஏன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் ஏன்னாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். கிட்டத்தட்ட 54,000 கிட்ட சப்ஸ்கிரைபர் இருக்குன்னா அவங்களும் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க. எனக்கு இதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குது. பட் அதே மாதிரி விஜய் சித்து அவர் தான் வீடியோ பார்ப்பாரான்னு தெரியல. அப்படி அவர் ஃபேன்ஸ் அவர் யாராவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் வரேன், நீங்களும் திரும்பி வர தேவையில்லை. நீங்க எங்கன்னு சொல்லுங்க, நான் மெசேஜ் பண்றேன் இன்ஸ்டாகிராம்ல. உங்க கூட வந்து ஒரு கொலாப் பண்ணிட்டு நானும் சப்ஸ்கிரைபர் ஆகணும். பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுதான், சப்ஸ்கிரைபர்ஸ்ன்றது எனக்கு பிடிச்ச ஒன்றும் ஆசைப்படுறேன். அவர் கூட நான் கொலாப் பண்ண ஆசைப்படுறேன், கொலாப் பண்றேன். பட் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தா அந்த கொலாப்லையும் சரி, ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னா பிடிச்சா மட்டும்தான் நம்ம எல்லாத்தையும் செய்ய முடியும், எல்லாத்தையும் பண்ண முடியும். சப்ஸ்கிரைபும் சரிதான், ஓகேவா? ஸோ நான் கிளம்புறேன். இன்னைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருங்க. நியூ இயர்க்கு பல ரிசோர்ஷன் இருக்குது, நீங்க கரெக்டான ரிசோர்ஷன் எடுத்து கரெக்டாக பண்ணுங்க சொல்லிட்டு நான் கிளம்புறேன். நாளைக்கு சனிக்கிழமை வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வரும், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. செம வேறு வேறு கிளம்புறது. நான் உங்கள் விக்னேஷ். நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். பாய். நான் என்னடா உனக்கு துரோகம் பண்ணேன்? உன்னை வச்சு வீடியோ அதிகமாக கூட எடுத்ததில்லை, அதுக்குள்ள இப்படி தொங்கிட்டியேடா.